ஹலோ குட்டீஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு கணக்கு பருவம் 1 இயல் 1 எண்கள் என்ற தலைப்பில் அதற்கான பயிற்சி விடைகள் 1.1 நம்ம புக்கில் பக்கம் 9ஆம் பக்கத்தில் இருக்குது.
ஹலோ மாணவ கண்மணிகளே, நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடணும். நான் 5ஆம் கிளாஸு 6, 7, 8க்கெலாம் எல்லா பாடங்களும் போட்டுட்ருக்கேன். நீங்கள் அக்காமாக இருந்தாலும் சொல்லுங்கள், இந்த பாடங்களையும் படித்து நீங்கள் பயன்பெறுங்க.
எல்லோரும் சுறுசுறுப்பாக இருக்கீங்களா? வாங்க பயிற்சிக்கு போகலாம். எண்கள் எண்கள் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஞாபகத்துக்கு வருவது எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தகும் அப்படின்னு சொல்லி கொன்றை வேந்தன் சொல்லுது. அடுத்து கல்வியில் சிறப்பை பற்றி கூறிய வள்ளுவரும் 392வது குறளில் எண்ணென்ப ஏனு எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது எண்ணும் எழுத்தும் நம்முடைய இரு கண்களுக்கு ஒப்பாக கருதப்படுகிறது. எண்ணும் எழுத்தும் தெரிந்தால்தான் ஒரு மனிதன் இந்த உலகில் சிறப்பாக வெற்றி நடை போட்டு வாழ முடியும். ஆம் மாணவ கண்மணிகளே, எண்ணையும் எழுத்தையும் கற்று நீங்களும் வாழ்வில் சிறப்படைய வேண்டும். வாருங்கள், பயிற்சிக்கு போகலாம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. மிகச்சிறிய 7 இலக்க எண். 7 இலக்கம் அப்படின்னா 7 எண்கள் வரணும். அப்போ மிகச்சிறிய அப்படின்னா 0 தான் முடியணும். மிக பெரியனா 9 முடியணும். ஏன்னா நம்ம அந்த பாடப்பகுதியிலேயே பார்த்துருக்கோம். ஓர் இலக்க மிகப்பெரிய எண் அப்படின்னா 9, ஈரிலக்க மிகப்பெரிய எண் அப்படின்னா 99. அந்த மாதிரி 9 9 முடியும் பெரிய எண்கள்னால். சிறிய எண்கள்னால் 0 முடியும். அப்போ 7 இலக்கம் வரணும். அப்போ 6 பூஜ்ஜியமும் ஒரு 1 போடணும். அப்போ மிகச்சிறிய 7 இலக்க எண் 10 லட்சம். ரெண்டாம் கணக்கு பாருங்கள். மிகப்பெரிய 8 இலக்க எண் 8 9 வரணும். எத்தனை 9 வரணும்? 8 9 வரணும். இப்போ 1 10 100, 1000 10,000, லட்சம் 10 லட்சம், கோடி 9,99,99,999. அப்படி இதை வாசிக்கணும். அடுத்து பாருங்க, இந்த நம்பரில் 5இன் இடமதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க.
1 10 100, 1000 10,000, லட்சம் 10 லட்சம். இப்போ 70,05,380 என்ற எண்ணில் 5இன் இடமதிப்பு 5 ஆயிரங்கள். 5 இந்த இடத்துல இருக்குது, ஆயிரங்கள் இடத்துல இருக்குது. அதனுடைய இடமதிப்பு. அடுத்து 76,70,905 என்ற எண்ணின் விரிவாக்கம். விரிவாக்கம் அப்படின்னு சொல்லும்போது அந்த நம்பரை எழுதிட்டு அதுக்கு வலதுபுறத்தில் எத்தனை எண்கள் இருக்கோ அத்தனை ஜீரோ போட்டுறணும். அப்போ உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். அப்போ 7 பெருக்கல் 10 லட்சம், 76 லட்சம்ல, அப்போ 70 லட்சம், அப்புறம் 6 லட்சம், அடுத்து 70,000, 7,000, 7 10,000, அடுத்து 0 1000, அடுத்து 9 நூறுகள், 0 பத்துகள், 5 ஒன்றுகள். அதை நான் எழுதியிருக்க மாதிரி விரித்து நீங்கள் எழுதணும். அடுத்து சரியா தவறா? இந்திய முறையில் 6,79,99,037 என்ற எண்ணை 6,79,99,037 என எழுதுகிறோம். அப்போ அது சரி. இங்கே வந்து உங்களுக்கு கால் புள்ளி இடாமல் இருக்காங்க, நீங்கள் கால் புள்ளி இட்டு எழுதணும். இந்திய முறைனா எப்படி, பன்னாட்டு முறைனா எப்படிங்கிறத நீங்கள் இந்த பாடப்பகுதியை நல்லா வாசித்து பார்த்தா தான் புரியும். அதை வாசித்து பார்த்து கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதை எப்படி வாசிக்கணும், எப்படி செய்யணும் அப்படின்னா, 1 10 100, இது வந்து இந்தியன் முறை. 1 10 100, 1000 10,000, லட்சம் 10 லட்சம், கோடி 10 கோடி, 100 கோடி, 1000 கோடி. அதாவது முதல்ல 3, அப்புறம் வந்து ரெண்டு ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஆனால் அதே பன்னாட்டு முறையில் 3 3ஆக தான் பிரிப்பாங்க. 3 3ஆக காற்புள்ளி இடணும் கடைசி இலக்கத்திலேருந்து, ஒன்றுகள் இலக்கத்திலேருந்து. பன்னாட்டு முறையில் 1 10 100, 1000 10,000 100,000, மில்லியன் 10 மில்லியன் 100 மில்லியன், அடுத்து பில்லியன் 10 பில்லியன் 100 பில்லியன். இந்த வரிசையை நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறணும். இப்போ ரெண்டாம் கணக்கு பாருங்கள். ஓரிலக்க எண்ணின் தொடரி எப்போதும் ஒரு இலக்க எண்ணாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போதும் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு இலக்கம்னா ஒரே நம்பர் தான் வரணும். அதனுடைய தொடரி இப்போ 8க்கு அடுத்து அதனுடைய தொடரினா 9ன்னு சொல்லலாம். ஆனால் 9இன் தொடரி 10,000, அது 2 இலக்கமாயிரும். அதனால் இது வந்து தவறு. அதுபோல் மூணாம் கணக்கு பாருங்கள். மூவிலக்க எண்ணின் முன்னி எப்போதும் 3 அல்லது 4 இலக்க எண்ணாகும். இதுவும் அதே போல் தான், எப்பயும் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் இதுவும் இந்த கூற்று தவறான கூற்று. அடுத்து 88,888 விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. 8 பத்தாயிரம், அதுக்கடுத்து 8 ஆயிரங்களை விட்டுட்டாங்க, அதில் இல்லை. அதனால் இந்த கூற்று தவறு. மிகச்சிறிய 6 இலக்க எண்களில் எத்தனை பத்தாயிரங்கள் உள்ளன? 6 இலக்க எண் அப்படின்னு சொன்னால் சிறிய எண் அப்படின்னா 0வில் முடியும்னு ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போ 6 இலக்கம் வரணும்னா 5 0 அடுத்து 1 வரணும். இப்போ எவ்வளவு அப்படின்னா 1 லட்சம். மிகச்சிறிய 6 இலக்க எண் 1 லட்சம். அதில் எத்தனை பத்தாயிரங்கள் இருக்குது அப்படின்னா 10 பத்தாயிரங்கள் இருக்குது. எத்தனை பத்தாயிரங்கள் இருக்குது? 10 பத்தாயிரங்கள் இருக்குது. அடுத்து கார்புள்ளியை உற்று நோக்கி பின்வரும் எண்களில் 7இன் இடமதிப்பை எழுதுக. இந்த எண்களுக்கு இயல் மதிப்பு இருக்குது, இடமதிப்பு இருக்குது. இயல்பான மதிப்புனா 1 2 3 4 5 6 7 8 9 10 அப்படி சொல்லுவோம். அடுத்து இடமதிப்புனா அது எந்த ஸ்தானத்தில் இருக்குது, ஒன்றுகளில் இருக்கா, பத்துகளில் இருக்கா, நூறுகளில் இருக்கா, ஆயிரங்களில் இருக்கா அப்படிங்கிற மதிப்பை சொல்கிறது தான் இந்த இடமதிப்பு. இப்போ நம்ம புக்கில் ஒன்றாங்க கணக்கு பாருங்கள். 56,74,56,345. இதில் ஏழினுடைய இடமதிப்பு என்ன அப்படின்னு கேட்டால் 70 லட்சம். ஏழுனுடைய இடமதிப்பு என்னது? 70 லட்சம். ரெண்டாம் கணக்கில் இது பன்னாட்டு முறையில் கொடுத்துருக்காங்க. அப்போ 567,456,345. இங்கே ஏழுனுடைய இடமதிப்பு 7 மில்லியன். 7 மில்லியன். அடுத்து கார்புள்ளியை பயன்படுத்தி பின்வரும் எண்களை பன்னாட்டு முறையில் எழுதுக. இப்போ பன்னாட்டு முறையினாலே என்ன செய்யணும்? இடதுபுறத்துலேருந்து ஒன்றுகள்லேருந்து மூணு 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 ஸ்தானமாக கார்புள்ளி இடணும். அப்போ 347,056. இதை நீங்கள் எழுத்தில் எழுதணும். அடுத்து 7,345,671. 634,567,105. அடுத்தது 1,234,567,890. அடுத்து பாருங்கள், மிகப்பெரிய 6 இலக்க எண்ணை எழுதி அதை இந்திய எண் மற்றும் பன்னாட்டு முறைகளில் கார்புள்ளியிடுக.
இந்திய முறையில் எழுதும்போது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஒன்றுகள் ஸ்தானத்துலேருந்து 3 அப்புறம் 2 அப்படி ரெண்டு ரெண்டாக பிரிச்சுட்டு போகணும். பன்னாட்டு முறையில் எழுதும்போது 3 3ஆக பிரிக்கணும். இப்போ இந்திய முறையில் எழுதுறதுக்கு என்ன எப்படி வாசிக்கணும்? 9,99,999 அப்படின்னு எழுதணும். பன்னாட்டு முறையில் எழுதும்போது 999,999 அப்படின்னு எழுதணும். அடுத்து பின்வரும் எண்ணுருக்களின் எண் பெயர்களை இந்திய முறையில் எழுதுக. இந்திய முறைனா ஒன்றுகள் இடத்துலேருந்து 3 அப்புறம் 2 ரெண்டு ரெண்டாக பிரிச்சுட்டு போகணும். இப்போ மொதல் கணக்கு பாருங்க, 75,32,105. ரெண்டாம் கணக்கு வந்து 9,75,63,453. அடுத்து எட்டாம் கணக்கு, பின்வரும் எண் உருக்களின் எண் பெயர்களை பன்னாட்டு முறையில் எழுதுக. 345,678. 8,343,710. 103,456,789. அடுத்து எண் பெயர்களை எண்ணுருக்களால் எழுதுக. 2,30,51,909 980. இப்போ நான் இங்கே எழுதியிருக்கேன் பாருங்கள், 2,30,51,980. இது மாதிரி எண்களில் எழுதணும். அடுத்தது 66,345,227. இது வந்து என்ன முறை? பன்னாட்டு முறை. பன்னாட்டு முறைனா 3 3 இலக்கமாக பிரிக்கணும். 66,345,027. அடுத்து 789,213,456. அதை எண்களில் 3 3 இலக்கமாக பிரித்து எழுதணும். அடுத்து தமிழ்நாட்டில் 26,345 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு காடுகள் உள்ளன என்பதை இந்திய எண்முறையில் எழுதுக. இந்திய எண்முறை அப்படின்னு சொல்லும்போது முதல்ல 3 இலக்கம் அப்புறம் 2 இலக்கமாக பிரிக்கணும். அப்போ 26,345 சதுர கிலோமீட்டர் அப்படின்னு எழுதணும். அடுத்து இந்திய தொடர்வண்டியை போக்குவரத்தில் ஏறத்தாழ 10 லட்சம் ஊழியர்கள் உள்ளனர்.
இதை பன்னாட்டு எண் முறையில் எழுதுக. இந்திய எண் முறைப்படி அது 10 லட்சம். ஆனால் பன்னாட்டு முறைப்படி அதை எழுதும்போது 1 மில்லியன். 3 இலக்கம், அடுத்து ஒரு 3 இலக்கம், அடுத்து 1 வந்திருக்கு. அப்போ 1 மில்லியன் அப்படின்னு எழுதணும். அடுத்தது புறவய வினாக்கள். இது வந்து கொஞ்சம் சிந்திச்சு எழுதுகிற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் கவனமாக செய்யணும். என்ன குட்டீஸ், நம்ம வீடியோவை பார்க்கும்போது நீங்கள் உடனே புஸ்தகத்தையும் எடுத்துருக்கணும், குறிப்பேடை எடுத்துருக்கணும். உடனே கணக்கை எழுதி எழுதி செய்யணும். வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு அந்த கணக்கை செஞ்சுட்டு அடுத்த கணக்கை பார்க்கணும். நீங்கள் பயனடைய வேணும் என்ற நோக்கத்துக்காக தான் நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். கணக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம். ஆரம்பத்திலேருந்தே அடிப்படை செயல்பாடுகளை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் பெரிய கிளாஸ் போகும்போது கணக்கெல்லாம் ஃபாஸ்ட்டாக செய்ய முடியும். கணக்கை ஃபாஸ்ட்டாக செய்யணும்னா நம்முடைய பிரெயினை ஷார்ப்பாக வச்சுக்கிறணும். எப்படி ஒரு பென்சிலை வந்து ஷார்ப்பாக இருந்தால் நல்லா எழுதுமோ, பிளண்ட்டாக இருந்தால் மொட்டையாக இருந்தால் அது எழுத்து அழகாக வராது. அப்போ ஷார்ப் பண்ணிக்கிறணும். நம்ம மைண்டை பிரெயினை வந்து ஷார்ப்பாக வச்சுக்கணும்னா வாய்ப்பாடு நல்லா படிக்கணும், நல்லா சுறுசுறுப்பாக இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் படிக்க முடியும். நீங்கள் வாழ்க்கையில் இந்த கொரோனா காலத்தில் வீட்டில் இருந்து கவனம் இல்லாமல் இருப்பீங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. உங்கள் அக்கா, அண்ணன், தம்பி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு 1 மணி நேரம் படிக்கணும். வாங்க, காலையிலையும் படிப்போம், சாயங்காலம் படிப்போம், வாங்க நம்ம படித்தா தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லி நோட்டையும் புஸ்தகத்தையும் எடுத்து வச்சு ஒழுங்காக படிக்கணும். ஓகே குட்டீஸ், பாருங்கள் புறவை வினாக்கள். 10 மில்லியனின் தொடரி 10 மில்லியன் 1 அப்படின்னு அதை குறிக்கணும் ஆன்சர். அடுத்து 99,999இன் தொடரி மற்றும் முன்னியின் வேறுபாடு வந்து 2. அடுத்து 1 பில்லியனுக்கு சமமானது 100 கோடி. 6,70,905 என்ற எண்ணின் விரிவாக்க வடிவம் நாம் இதில் ஈயில் கொடுத்துருக்க ஆன்சர். 6 லட்சம், அடுத்து 70,000, அடுத்து 0 1000, 9 நூறுகள், 0 பத்துகள், 5 ஒன்றுகள். ஓகே குட்டீஸ், அடுத்த வீடியோவில் அடுத்த பயிற்சியை சந்திக்கலாம். பாய் பாய். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணணும், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணணும். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் அப்பப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் பயனடைவீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய்.
மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.